சண்டை சொல்லிடல இடம். ஒரு புள்ளிக்கு ஒரு கடுப்பு.
ஓ, மீன் எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். அது மல்லாவி.
எங்க எவ்வளோ பேத்து இருக்குண்டு துள்ளு மண்டையா இதெல்லாம் கடைசிறைங்க கடற்கரையில் போடாதங்கண்டு கத்து வரும். எப்படி இருக்குண்டு வந்து உயிரோடு இருக்குது. இந்த இது உயிரோடு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற mannar மாவட்டத்துக்குரிய மூன்றாம்பிட்டி என்ற இடத்துல நிற்கிறேன். எதுக்காண்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மீனவ கிராமம் இருக்குது. இந்த மீனவ கிராமம் வந்து அந்த அளவுக்கு பிரசித்தமான ஒரு கிராமம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி, முல்லைத்தீவு, mannar இப்படியான பகுதிகளிலிருந்து வந்து மீன் எடுத்துகிட்டு போய் மீன் வியாபாரிகள் மீன் வியாபாரம் செய்கிறது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி நண்டு, கணவாய், மாதிரி இறால் பிடிக்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 6:30 ஆகுது. இந்த விடியப்புறம் வந்தால் தான் எல்லா விஷயங்களுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று வந்திருக்கிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிறது இந்த சந்தி. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.8 கிலோமீட்டர் போகணுன்ட்டு போட்டிருக்கு. அதே மாதிரி அதில் வந்து ஒரு மாதா சிலுவம், அந்த மீன்கள் ஏந்தி நிற்கிற மாதிரியே இருக்குது. அதோட வந்து இதுலேயும் பாருங்க ஒரு அண்ணா நிற்கிறார். அதே மாதிரி இதுக்கு முன்னுக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இன்னொரு விஷயம், இதால் போனால் தான் நாங்கள் அப்படியே கிளிநொச்சி முல்லைத்தீவு போகலாம். இதால் போனால் அப்படியே நாங்கள் mannar போகலாம். அதாவது மன்னார்லேருந்து யாழ்ப்பாணம் போகிற ஹைவே தான் இது என்று சொல்லணும். இப்போ நாங்கள் இதில் இருந்து வெளிக்கிடுவோம். ஓகே, இப்போ இந்த இடத்துலேருந்து வெளிக்கிட்டோம். ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்டாக இருந்தாலும் கொஞ்சம் கிடங்கு பள்ளமான ரோட்டுகளாக இருக்குது. போ ஆக பள்ளமாக இல்லாமல் இருந்துச்சுன்னா சரி, நாங்கள் இப்போவே லேட்டான்னு நினைக்கிறேன். நாளும் பார்ப்போம், போனால் சரியாக இருக்குமென்று நினைக்கிறேன். எல்லா மீன்களை பிடிச்சிட்டு வந்துருப்பேன். இப்போ வெளியில் நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இடையில கொஞ்சம் துண்டுக்கு மோசமாக தான் இருக்கிற ரோட்டுகள். அதே மாதிரி இதில் நிறைய மாட்டு பண்ணைகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் நிறைய வீடுகள் எல்லாம் இருக்கும் போல இருக்குது. நான் நினைச்சேன் கடற்கரை மட்டும்தான் பெரும்பாலும் இருக்க மாட்டோம். ஆனால் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிராமம் தான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிட்டிக்குரிய பாடசாலை எங்களோட இடது பக்கத்தில் இருக்கிறது. மூன்றாம் பிட்டி ஆத்தாக்கா பாடசாலை. அதே மாதிரி இந்த இடது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு ஆஃபீஸ் தானாம். ஆனால் என்ன ஆஃபீஸ்ன்றதை காணல. இந்த இடது பக்கத்தில் பாருங்க அந்தோணியார் கோயில். ஏன்னா தெரிஞ்ச வரைக்கும் கிட்டத்தட்ட நாங்கள் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். உண்மையிலுமே இயற்கையான இடமா இருக்குது. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கல இப்படி ஒரு இடம் இஞ்சால இருக்குமெண்டு. எனக்கு தான் வருவினா போட்டால இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு வருவினோம். சரி, இப்போ நாங்கள் காரை ஒரு சைட்டாக விட சொல்லிட்டு நம்ம என்னடா நிறைய வாகனங்கள் இங்கே வருமெண்டு. அதே மாதிரி இந்த கடற்கரையும் போய் பார்ப்போம். கூடுதலாக கடற்கரையில் இப்போ தான் முதல் தடவையாக நான் அந்த மாடுகள் எல்லாம் இருக்கிறத இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய அந்த வள்ளங்கள் மாதிரி இருக்கிற போட்டுகளை தான் கூடுதலாக இங்கே எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்னடா இந்த நான் நினைக்கிறேன் ஆழ்கடலுக்கு போய் இது ஆக்குறதுல போல இருக்குது. பக்கத்தில் ரெண்டு மீன் பிடிப்போம் போல இருக்கு. என்ன என்னென்னு தெரியலை, எல்லாமே கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அதோட வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இப்போ நிறைய பேர் வந்து இப்போ தான் கடலுக்குள்ளே போயினோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே போய் இனித்தான் போட்ட வேலைகள் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும் போல இருக்குது. அதோட வந்து சைவ பாட்டு உங்களுக்கு கேட்க நினைக்கிறேன். கடற்கரையில் முதல் முதலாக சைவ பாட்டு கேட்கறது இதுதான் முதல் தடவை. என்னடா கூடுதலாக கிறிஸ்தவ சமயம் சார்ந்த மக்கள் தான் இருப்பினும் இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த கடற்கரையை பொறுத்த மட்டும். இப்போ ஒரு போட் ஒன்று ரெடி ஆகுது. இங்கே இருக்கிற விலைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து போய் போட போகிறீங்களா என்ன?
ஓ வேலை பாரு.
வலை பாயிரேன்னு சொல்கிறது.
ஓ ஓ வேலை பாரு.
ஓகே, அதே மாதிரி அண்ணாண்ட கையில் ஒன்று அந்த இது இருந்தது.
ஆ ஆமாம்.
இது வந்து என்னதுக்கு அண்ணா வச்சுருக்குறீங்க?
இது நிலங்கள் பார்த்து இறங்குறது, பார்த்து வேலை செய்கிறது.
நிலங்கள் பார்த்து வேலை செய்கிறதுக்கு. ஓகே, இப்போ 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 விலை போட்டால் இப்போ எத்தனை மணிக்கு எடுப்பீங்களா?
ஆ
இது
இது இருக்கு ஒரு மாதத்துக்கு கூட தான் போய் மீன் மீன் மீனுக்கு நண்டு இல்லை
என்னதுக்காக போடுற? மீனுக்கா இல்லை மீனுக்கு போட்டு?
சகலத்துக்கும் போட்டுட்டு வர ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் எடுப்பீங்களா?
ஓ, ஒரு மாதம்.
ஆனால் பிடிச்சி நிற்கும் தானே, நான் உயிரோட நிற்கும்.
உயிரோடு நிற்கும் தானே.
ம்.
வாங்க பேட்டி கொடுப்போம் வாங்க.
அதோட இந்த சைவ பாட்டு கேட்குற பக்கத்தில் கோயில் இருக்கிறாள் என்ன?
ஓ, இந்த குளத்தில் கோயில்.
ம். இங்கேருந்து நிறைய வியாபாரிகளும் இப்போ வந்துருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாம் 10 மணி 9 மணி ஆகும் போல் என்ன மீன்கள் வேறு.
ஓ, 8 9 மணி ஆகும்.
சரி, நாங்கள் தான் வெளில வந்துட்டோம் போல இருக்குது, பார்ப்போம்.
ஆ
ஆனால் இங்கேருந்து இந்தியாலாம் போகலான்றது வேறு போமா. சரி அண்ணா, நன்றி.
ஓ.
இதில் பாருங்க அண்ணாக்கள்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்கணும். இதுகளை தூக்கி திரியறதுக்கே தனி ஃபிட்னஸ் கொண்டு போகணும். இதில் கொஞ்சம் துண்டுக்கு அந்த தடி போட்டு தான் போயிடும் போல இருக்குது. நாங்கள் அந்த 70 போனோம் அப்பைக்குள்ள நடந்த இது மாதிரியே இருக்குது. இதில் அண்ணாக்கள் விலை கலவி கொண்டிருக்கணும் தொழிலுக்கு போகிறதுக்கு. இதில் ஒரு போட் வந்தது. இதில் வந்து உடன் மீன், பாலை மீன் அப்படியே மீன் வியாபாரிகள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கணும்.
சரி, 10 கிலோ கூட கிடக்கு.
10 கிலோ கூட கிடக்கு. சரி
இது 15 கிலோவுக்கு மேலே வரும். எல்லாத்தையும் போட்டுறாதீங்க. இந்த ஒரு ரப்ச ஒண்டை விடு தம்பி, ஒண்டை விடு.
சரி, அவரு பங்க போடையா.
300 ரூபாய்க்கு கிடைக்கணும் போல இருக்குது இந்த மீன் எல்லாத்தையும். இங்கே ப்ரோ ஒரு ஆள் நின்று இப்போ வேலையில் நண்டு நண்டா ப்ரோ போடுற நீங்கள். ம். இதில் வேறு இது என்ன ஒரு வித்தியாசமான மீனாக இருக்குது.
கழுது
கிணறு தூக்கி பார்க்கலாம். நண்டு கடிச்சிடும், மீனே கடிச்சிடும் போல இருக்கு.
கொழுகு இது கடிச்சிச்சண்டா சரிதான், முள் அடிச்சிச்சு.
அதான் விஷம் தான் போல இருக்கு. ஆமா, நான் இல்லை. இந்த மீன் அதே மாதிரி லக்கியா, லக்கி என்ற மீன் அந்த அதுக்குள்ள இருக்காம். அந்த வெள்ளை மீனா இல்லை? ஆ ரைட்டு.
அந்த அங்கால இருக்கு.
அடுத்த அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். தம்பி ஒரு ஆள் இருந்து, தம்பி சின்ன படியன் போல இருக்கு, ஸ்கூல் வர இல்லையா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வந்து ஜப்பான் மீன் மாதிரி இருந்தது. ஆனால் அண்ணா வந்து பேர் வேற ஒரு பேர் சொல்ல, என்ன பேர் என்ன அதுக்கு?
கருவாச்சல் கருவா சல்ல சல்ல சல்ல
கருவாச்சி அடி, கருவாச்சல்ல. என்னது சும்மா நார்மலாக சாப்பிட ஓகே இல்லை?
நல்ல டேஸ்டான மீன் தான்.
ஆ ஓகே ஓகே. இல்லை
இதோட பெருசு இருக்கு தானே என்ன?
இன்னும் இருக்கு.
இதோட பெருசாக வருமா இதில்? ஆ சரி. இப்போ இந்த ஊரை பற்றி சொல்லுங்களேன், கூட ஊரை பற்றி தெரிஞ்சு கொள்ளும்.
இந்த ஊர் சண்டை சோழி இல்லாத இடம், நல்ல இடம்.
சண்டை சொல்லிடல இடம். மற்றபடி இந்த ரெண்டு வகையாக தொழில் செய்கிறீங்களா? என்ன விடியப்புறம் போகிறதா, இரவு போகிறதா?
ஓ, விடியப்புறம் தான் போடுறது.
விடியப்புறம் 4 மணிக்கு போயிட்டு
2 மணிக்கும் போகிறோம் நாங்கள். அரைக்குழாக்கு போடுறது, பெரிய தூண்டிலுக்கு போகிறோம் நாங்கள்.
அருக்குலாண்டா
பெரிய மீன் சமண்டின்னு கடக்கு அடைக்கிற மீன்.
அந்த மீன் எடுக்கிறது. ஆ
அது சின்ன 12 கிலோ, 20, 25 கிலோ, 27 கிலோலாம் கிடக்குங்க.
ஆ அப்படி வரும். அதை எடுக்கிறதுக்காக 2 மணிக்கு போகிறதா?
அது இப்போ கொண்டு போய் தூண்டில் இலக்கி போட்டால் அது வலியும்.
2 மணி. ஆ
வலியை இருந்து இருந்து பிடிக்கிறது பார்க்குற சோத்து போய் ஓடி ஓடி பார்க்குற கொஞ்சம் காவி உடைஞ்சிருந்தால் அந்த மீன் தங்குசியை பிடிச்சிட்டு எடுத்து இழுக்க மீன் கிடக்குங்க.
ம் ஆ ரைட்டு.
இதுலேயும் தட்டுப்பட்டுரும் மீன் கிடக்கும்.
ஆ இந்த நீங்கள் சொல்கிற அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது எனக்கு கேட்க. அந்த வலிக்கிறது, அழுக்கிறது, இந்த அப்படியானதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இந்த ஊர் ஸ்லாங் என்ன ஊர் மொழி. இல்லை அண்ணாக்கள்லாம் ஒவ்வொரு ஒரு ரெடி பண்ணி கொண்டிருக்கணும் போகிறதுக்கு. கொஞ்சம் பக்கத்தில் பாருங்கள். இப்போ நேரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7:30 ஆகுது. நிறைய மீன் வியாபாரிகள் அண்ணாக்கள் எல்லாம் வந்திருக்கணும். எனக்கு கொஞ்சம் தலை சில கூறல்கள் நடக்கும். ஒரு ஒரு போட்டுகள் வேறு. இப்போ பெரிய போட் ஒன்று வந்திருக்கு. இதில் நிறைய மீன்கள் வந்திருக்கு. இங்கே வேறு
ஒரு வித்தியாசம்.
வித்தியாசமான மீனா. ஆனால் என்ன மீன் என்ன இந்த பேர்? லத்தியா. அந்த குத்தினா விஷம்ன்றது அதான்.
அண்ணா இது குத்திச்சுண்டா ஒரு புள்ளிக்கு ஒரு கடுப்பு,
ஒரு புள்ளிக்கு ஒரு கடுப்பு.
ஒரு கடுப்பு. யோசிச்சு பாருங்க என்ன நிலைமை.
அதான் ஒரு புள்ளிக்கு அந்த அந்த ஒரு முள்ளு குத்தினாலும் ஒரு விஷம் என்று சொல்லிடணும். ஓ, அதெல்லாம் பாலை மீனாண்ணா இது?
இல்லையா? இல்லை, பாலை மீன் மீனுங்கும் அந்த வள்ளத்தில் கிடந்த.
அப்போ இது சிறையான் மீனா.
இது சிறையா?
இதில் பாருங்க, பாலை மீன் மீனுங்குமாம். இந்த மீன் வந்து சிறையான் என்ன?
சிறையா,
சிறையான் சொல்கிறது. இந்த மீனை வந்து கறி வச்சு சாப்பிட மாட்டேனோம், ஆனால் வந்து கருவாட்டுக்கு போட்டுட்டு சாப்பிடுவேணும் அப்படின்னு சொல்லினோம். இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு போட் ஒன்று வந்திருக்கு. இஞ்சாலையும் நிறைய மீன்கள் இருக்குது. என்ன பேர் என்னன்னா இந்த மீன்? செளிதிரளி. செளிதிரளி, ஓகே. நான் சொன்ன மீன் வந்து இதில் வந்திருக்கு. இந்த இருக்கு. இந்த இதில் பலூன் மாதிரி இருக்குது. இது பேத்துதானா?
அதான் அதான் நான் பேத்ததானா
பண்ண இரவு போனதா இல்லை விடியப்புறம் போயிட்டு வந்துருங்களா? விடியப்புறம் 4 மணிக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கூரல் ஒன்று நடக்குது. ஒரு அண்ணா மீனை கொண்டு வந்து போட்டுட்டு
ஆயிரமா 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 ஆயிரம் கழிலாம் முடிக்கிறீங்க ராஜா.
நான் கேட்டுருக்கேன், அது எனக்கு தெரியும். முடிக்க விடிய வந்த முதல்ல கழுவி நான் போடு.
1000 கழிலாம் முடிக்கிறாள். 1000 கழிலாம் முடிக்கிறாள். இல்ல 1000 கழிலாம் முடிக்கிறாள்.
நீ என்ன நீ போடு போடு போடு.
1000 கழிலாம் முடிக்கிறோம்.
விடிய வேண்டாம் போட்டாச்சு.
சண்டை பிடிக்க கூடாது. அதான் சண்டை பிடிக்காதுன்னா சரி.
மீனை போடு. நான் அது எனக்கு தெரியும் தானே. 1000 ரூபாய் கேட்டவனு கொடுத்தா அப்புறம் என்ன?
திருக்கைகள் முள்வாட்டி கிடக்கு யோசிக்காகல.
அதில் கூறினது வந்து 1 கிலோவுக்கான விலை தான். அப்படியே அதில் ஏலம் முடிஞ்ச அப்புறம் இதில் வந்து நிறுத்திட்டு கொண்டு போயிடணும்.
ஆயிரமா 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 ஆயிரமா.
முறையில் எடுக்கணும், கட்ட முறையில் எடுக்கணும். வந்த நீங்க எடுத்து கொடுக்குறது கட்ட முறையில் எடுக்கக்கூடாது. 1100 ஒரு 1100 ஒரு 1100 1100 ஒரு
கேள்வியா? 1100 1100 1100 1100 1100 1100 1100.
இப்போ அந்த சிறையாளன்றது வந்து போட்டவேல், ஆனால் வந்து சேல் ஆகலை. அதால் திருப்பி எடுத்து கொண்டிருக்கணும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா நிறைய மீன்களும் வருது. அதை நிறைய மீன்பிடி மீன் பண்ணுற அண்ணாக்களும் வந்துடணும். 400 400 400 வந்து நடக்குது. ஒரு ஒரு விலைகளை ஒரு ஒரு மீன்களுக்கு கெஸ் பண்ணி போட்டு கேட்குது.
400 400 400 400.
என்ன பார்க்க அடைக்குதா?
கழுவிலையா? 6 400 6 400 கழுவிலையா? இங்க வந்து அங்க 50.
கழுவித்தான் போடுற மீன், கழுவாம போடுறதா?
இல்ல இல்ல
கழுவித்தான் போடுற
கதைக்கிறது எல்லாமே வித்தியாசமாக இருக்குது எனக்கு. இதில் பாருங்கள், கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு அந்த மீன் பெட்டி கட்டின பைக்குகள் வாகனங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 20 கிட்ட வரும் போல் இருக்குது. எல்லாத்தையும் வேண்டிட்டு அப்படியே பெட்டியில் போட்டுட்டு ஒரு 9 மணி போல் வியாபாரத்துக்கு வழிகிட்டு வேணும். இங்கே இருக்கிற அண்ணாக்கள் எல்லாம். இதில் அண்ணா வந்து இலிப்பக்கடவுலேருந்து வந்து வரோம். அண்ணா வணக்கம்.
என்ன வேறு எடுத்தாச்சா?
ஓ, மீன் எடுத்துக்கொண்டே இருக்கிறோம்.
என்னென்ன? ஒரு ஒன்றா எடுக்கிறதான்.
ஒன்றுண்டா ஒவ்வொரு குரல் குரல் வர வர எடுக்கிறோம். பாலை மீன் எடுத்திருக்கிறோம், சுவாப்பாறை எடுத்திருக்கிறோம்.
ஆ ஆ
பாலை மீன் சுவாப்பாறை, அடுத்தது சிறையா நண்டு எடுத்திருக்கிறோம்.
அப்போ இழுப்ப கடை வேண்டீங்கள் நீங்கள். அப்போ எடுத்துட்டு எங்கே கொண்டு போகிற நீங்கள்?
நான் எடுக்க
முல்லைத்தீவா?
வியாபாரம் செய்கிறது பாண்டியங்குளம், பாண்டியங்குளம் நட்டாங்கண்டை.
பாண்டியன் குளம். ஆ right right.
நான் இருக்கிறது இழுப்பக்கடை.
இழுப்ப கடையில் இங்கே நண்டெல்லாம் இருக்குது. ஆ
நண்டு இருக்கு, இங்கே சிறுக்கை இருக்குது பட்டியில்.
திருக்கை இருக்குது. ஒரு ஒரு பட்டியில் ஒன்று ஒன்று வச்சிருக்கிறார் அண்ணா.
அப்படின்றதா அந்த வியாபாரத்துக்கு தோதாமல் இருக்கும்.
இதில் ஓ அதான் கேட்குறதெல்லாம் கொடுக்கலாம்.
கேட்குற இந்த இறால் எல்லாம் எடுக்க இலையில எடுப்போம். இறால்கள் இதில் வந்தால்
இறாலுகள் எல்லாம் எடுக்கணுமா? அப்போ இந்த வானங்கள் ஏற்றுறார்கள் எங்கள்
வானவேத்திராக்கள்.
தூரம் கொண்டு வரேன்.
இது மல்லாவி, அது மல்லாவி, இது மாங்குளம்.
ஆ ஒரு ஒரு இடங்கள்.
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வாரம் போகிறது இருக்கும். இந்த இதெல்லாம் கிளிநொச்சி பைக்கில்கள் எல்லாம் கிளிநொச்சிக்காரன்.
ஆ கிளிநொச்சி ஃபுல்லாக. ம்
இந்த இதெல்லாம் கிளிநொச்சிக்காரால் தான்.
ஆ ஆ
மல்லாவி, மல்லாவி, ஜெயபுரம்.
ஏன் கிளிநொச்சியில் இல்லையா அண்ணா இங்கே வந்து எடுக்கிறீங்க?
கிளிநொச்சியில் இல்லை, கிளிநொச்சி சந்தையில் மீன் எடுக்கிறோம் நாங்கள். கிளிநொச்சி
கிளிநொச்சியில் அந்த இதெல்லாம் இருக்குது தானே, வளைப்பாடெல்லாம் அங்கெல்லாம் போகிறாங்களா?
வளைப்பாடெல்லாம் போகிறவங்க தான். வளைப்பாடெல்லாம் அங்கெல்லாம் போகிறாங்க.
அப்போ நீங்கள்
அங்கത്തെ மீனை விட இங்கത്തെ மீன் ஃப்ரெஷ்ஷான மீன், உடல்
வளைப்பாடு ஃப்ரெஷ்ஷான மீன்.
ஃப்ரெஷ்ஷான மீன்,
மீன்
நாங்கள்
உடன் மீன்.
துடிக்க துடிக்க வரும்.
அழியோல கட்டக்காடு மீனை விட இந்த மீன் கொஞ்சம் ஃப்ரெஷ்.
அங்கெல்லாம் நாரின மீன்.
ஏன்னா இங்கே களங்கட்டி மீன்கள் எல்லாம், இங்கே
ஆ
நான் இருக்கிற இழுப்பக்கடை, இழுப்பக்கடை வேலையும் கரை இருக்குது, மீன்
மீன் எல்லாம் களங்கட்டி.
ஆ
கரை இருக்குது அங்கே,
வருது, நேரம்
ஆ
முல்லைத்தீவு இருக்குது, அங்கே இருக்குது, நேரஞ்சில் இங்கே.
செல்ல வருது. இங்கே வெங்கட மீன் 6 மணிக்கே மீன் வந்துடும்.
6 மணிக்கு மீன், உடன் மீன்.
ஆனால் நல்ல மீன்,
ம்
நல்ல மீன்
மற்ற களங்கட்டி மீன். இங்கே
கலங்கட்டி மீனாண்டா?
விலையண்டாலும் மீன்
களங்கட்டின்னு சொன்னால் அது கொஞ்சம் வட்டி வலை மீன்கள், நல்ல மீன்கள்.
பட்டி வேலை பட்டி வேலை.
ஆ ஆ சரி அண்ணா.
ஆழிவலை கட்டக்காடுகள் மாதிரி இங்கே மீன்.
ம் அப்போ நீங்களும் என்ன எடுக்கல?
இங்கால இன்னும் நான் எடுக்கல மீன் பேர் இந்த தான் வரும். இந்த வாடிக்கைக்காரர் இருக்கிறாங்க தானே, அவங்கள்ட்ட மீன் எடுக்கிறேன்.
ஒரு தொகை வேறு. ஆ ரைட் ரைட். பாருங்க அப்படியே நடந்து கொண்டு இருக்கு. நாங்கள் பார்ப்போம் அப்படியே. இதில் பாருங்க எவ்வளோ பேத்து இருக்குண்டு. ஆனால் இதில் ஒன்றுக்கு எப்படியாவது ஊசி போட்டு ஒருக்கா பார்க்கணும், வெடிக்குதாண்டு. வெடிக்க மாட்டேன், தண்ணி வெளியில் வருமா? ஒரு ஊசி இருக்கா அதாவது? அந்த இருக்கு முள், இந்த முள் இருக்குது பாருங்க, இதால் இருக்கா. பாவம் தண்ணி சீருது வரையில. இதுக்குள்ள இப்போ நண்டு இதெல்லாம் இருக்குது, மீன்கள் எல்லாம் இருக்குது. இந்த அண்ணா நிறுத்து கொடுக்குறதுக்கு ஒரு கொஞ்சம் துண்டு 2-3 மீன்கள் எடுப்பார். சங்கத்தால் இருக்கிற தராசு தான் இதை சொன்ன சங்கம் இருக்காம இந்த இடத்துக்கு. இதில் ஏலம் நடந்து கொண்டு இருக்கைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட் ஒன்று வந்தது. அந்த போட்டை இங்கே இருக்கிறார்கள் எல்லாரும் போய் சுற்றிட்டோம். என்னத்துக்கான்றது தான் தெரியல. சில நிறைய மீன்கள் வந்ததால் என்ன தெரியல. போய் பார்ப்போம். ஓ நான் நினைக்கிறேன் அந்த முள் இருக்கிற மீன் போல இருக்கு.
சரி எடுங்க எடுங்க.
இது என்ன மீன் என்ன எவ்வளோ டிமாண்டாக இருக்குது?
முறால் பாறை சீலா துள்ளுவாண்ட எல்லாம் கிடக்கு, எல்லாம்
இது இப்போ 1000 போகும். 1000
எல்லாம் கிடக்கு.
ஊக்கமாக இருக்கு.
புறால் பாறை இருக்குது, துள்ளு மண்டை இருக்குது.
ம். துள்ளு மண்டையா? வேறு வித்தியாசமாக இருக்கு. அது என்னத்தை துள்ளு மண்டைன்றது?
அந்த சிவப்பு அந்த
ஆ, இதான் இதா. ஆ, ஓகே. முதல்ல அங்கே இருந்து வெயிட் பண்ணவே இப்போ இஞ்சால பக்கத்தில் ஒவ்வொரு போட்டுகள் வரையும் அப்படியே சுற்றி வளைச்சி பார்க்கணும் என்னென்ன மீன்கள் இருக்குன்றது. பாருங்க, அவ்வளோ பேர் இந்த இடத்துலேருந்து அவ்வளோ பேரும் மீன் வியாபாரிகள் தான் ஃபுல்லாகவே ஏலம் எடுக்கிறதுக்காக நிற்கணும். இப்போ இதில் திருக்கை ஒன்று இருந்தது. அண்ணா வந்து முள்ளுகளெல்லாம் எடுத்தார். இதெல்லாம் கடைசி வரையும் கடற்கரையில் போடாதங்கன்னு கத்தின. வேற என்ன கொத்தினா கடும் விஷம், தொழிலுக்கே போகாம விஷமாக இருக்கு.
கொத்தினா தொழிலுக்கே போவாங்க, கடுப்பு வேதனை
ஆ, ரைட் ரைட். அப்போ ஒவ்வொரு திருக்கையெல்லாம் வேறதை எடுத்துகிட்டு தான் கொடுக்குறவில?
எடுத்து தான் கொடுக்குறாரு, எடுத்து தான் கொடுக்கணும்.
ஆ, சரி சரி. ம்.
இந்த அவர்கிட்ட காலை காடுங்க, காலை காடுங்க. நான் திருக்கா ஊற்றுனா காலை உங்களோட காலை இருக்கா காட்டுங்கண்ணா, இருக்கா காட்டுங்கண்ணா, திருக்கா ஊற்றுனா காலை.
அண்ணா காட்டுங்க அண்ணா. இங்கே பாருங்க, திருக்க குத்துனால வந்து இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கடவுள் எவ்வளோ நாள் அண்ணா நோ?
ஒரு 2 3 2 மாதம் 1 மாதம் என்ன?
2-3 மாதத்துக்கு நோ. இந்த கடவுள் கவனமாக தான் இருக்கணும் திருக்கையில். இந்த திருக்க வாழாடின்றது இதை வச்சு தானே சொல்கிறேன். ஆ, பெரிய திருக்கை இருக்கு.
பெரிய இருக்கு.
ஆ, ஓகே. இது பாருங்க, என்ன ஒரு போட்டும் வந்துட்டு வா, அந்த போட்டில் என்ன இருக்குன்ட்டு போவோம். இப்போ அவ்வளோ போட்டுகள் வருது பாருங்க. அவங்களெல்லாம் 4-5 போட்டுகள் தொடர்ந்து வந்து இருக்கு.
காணும்.
அவங்களால பெரிய மீன்கள் எல்லாம் இருக்கு. அப்பா, இந்த இடமே கலகலப்பாக இருக்குது.
பேக்கில் சீலா எடுத்துருக்கேன். அந்த இதா போதும், நான் கேட்டு நான் மீன் இங்கே போதும்.
அப்படியே இந்த கடற்கரையை நான் அப்படியே உங்களை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ பேர் என்னென்ன செய்யணுமென்ட்டு அப்படியே சுற்றி வர எல்லா இடத்துலையுமே அப்படியே ஆக்கலாக தானே இருக்குது. இப்படி அப்புறம் பிறகுல ஒருத்தரையுமே அந்த பெருசாக காணாத வருது. இப்போ பாருங்க இவ்வளோ பேருண்டு. இவர் வந்து மீன் வேண்ட போகிறாரு. என்ன மீன் வேண்ட போகிறார்?
நண்டு வாங்குவோம்.
நண்டு வேண்டும் வந்து. ஆனால் அதை எப்படி வேண்டுறது தெரியல. என்ன அங்கே வந்து கூரெல்லாம் ஓடுறாங்களே, இங்கே போட்டில் தான் ஏதாவது வேண்டணும். சரி, இப்போ இதில் ஒரு ஐயாட்ட கதைக்க சொல்லி ஐயாட்ட பேர் என்ன?
நேசராஜ்.
ஜேசுராஜ். எவ்வளோ காலமா இங்கே தொழில் செய்கிறீங்க?
நேசராஜ். இங்கே 15 வருஷம் செய்கிறோம்.
15 வருஷமா. முதல்ல எங்கே இருந்த நீங்கள்?
முதல்ல நாங்கள் யாழ்ப்பாணம் சொந்த இடம், இடம்பெயர்ந்து வந்து நாட்டுக்கால 5 வருஷம், மன்னாரில் 10 வருஷம், இங்கே 15 வருஷம்.
ஆ ஆ, இங்கே இருக்கிற கூடுதலான ஆட்கள் இங்கே இங்கே பூர்வீகம் யாழ்ப்பாணத்து ஆட்கள்லாம் ஃபுல்லாக இருக்கணும்.
யாழ்ப்பாணத்தாக்கள்.
ஆனால் mannar பிரிவில் வேறு வேணா, இது mannar மாவட்டத்துக்குள்ள வேறு.
இது mannar மாவட்டம் தான்.
அப்போ என்ன மாதிரி இப்படி எத்தனை மணிக்கு தொழிலுக்கு போகிற நீங்கள்?
விடிய நாங்கள் 4:30க்கு போவோம்.
4:30க்கு. 2 மணிக்கு போகிறது?
2 மணிக்கு போயிடலாம் பிந்தத்தூர்.
ஆ, இந்த பெரிய போட். ஆ, ரைட் ரைட். இதில் போய் என்னென்ன இப்போ இறாலெல்லாம் காணல இன்றைக்கு வரணும்.
இது ராலியில் மீன் பாடையாது.
ஆ, ஓகே. போட் கொஞ்சம் போய்கொண்டே இருக்கு.
தலை தலை.
ம். அப்போ இந்த ஊரில் இப்போ இதுதான் பிரசித்தம். இப்படி அப்புறம் மீன் வந்தால் வேண்டிட்டு போகலாம். அவ்வளோ.
ஓ விடிய நீங்கள் இந்த சந்தை வழியும் காட்டினீங்களே, வாடியிலையும் எடுக்கிறேன். இந்த பிந்தின மீன் இது எல்லாம் வாடி போகும்.
ஆ, அவ்வளோ. எத்தனை போட்டுகள் ஐயா இங்கே இருக்குது மொத்தமாக?
போட்டு பார்க்க போனால் இப்போ குறைஞ்ச இல்லைன்றாலும் ஒரு 100 போட்டு கூட கிடக்கு.
100 போட்டுக்கிட்டே இருக்குது.
போட்டு வள்ளத்தை விட வள்ளம் ஒரு 75 80 வள்ளம் கிடக்கு.
ஆ, வள்ளத்தை விட இதுதான் வல்லம் பண்ணுறது போட்.
இதுதான் வள்ளம், இது போட்டு, இது போட்டு.
இந்த இதுகள் போட். இதே மாதிரி 100 இருக்கா?
ஓ இதே மாதிரி 100 இருக்கு.
ஆ, ஓகே ஓகே. எல்லாரும் இங்கேருந்து எவ்வளோ தூரம் போவீங்க இஞ்சால?
இப்போ இந்த 10 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர்.
எந்த பிரிவுகளை வேறு இதெல்லாம்?
இரணை இந்த பேசால.
ஆ, யாழ்ப்பாணத்துலேருந்து வேறு மீன் வேணாம் அங்கால.
ஓ, யாழ்ப்பாணம் வரான். யாழ்ப்பாணம் வந்து பாலைதீவு, கப்பிலதீவு அதில் வராங்க.
ஆ ஆ ஆ ரைட்டு. ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு பிறகு இங்கே தான் இவ்வளோ பெரிய மீன் இதுகள் நடக்குது போல இருக்கு.
ஓ, முதல் யாழ்ப்பாணம் வந்து இதுக்கு பார்த்தா இந்த இதை துறை தான் கொஞ்சம் பெரிய துறை.
எனக்கு பெரிய ஒரு
பெரிய துறை, வாகனம் கூட வர டிரான்ஸ்போர்ட்டுகள்.
ம் ம் ஏன் எல்லாரும் இங்கே தேடி வரையணும் என்னதுக்கா?
மற்ற துறையெல்லாம் கொஞ்சம் இதுதான். இந்த மீன் வந்து இந்த கலங்கடி மீன் வந்து இந்த உயிர் மீன் தானே, ருசி ஊறின மீன்.
உடன் மீனா மற்ற டைமுக்கு கொண்டு வந்து கொடுக்குறீங்க.
டைமுக்கு அந்த டைமுக்கு வந்துட்டு வந்தாங்க சைக்கிள்காரன்ட்ட விற்கிறது.
ஆ, அதுக்கா. சரிய்யா, நன்றியா.
சரி, நன்றி.
ம், இஞ்சாலையும் ஐயாக்கள் நின்று மீன் எடுத்து கொண்டிருக்கணும். இது வந்து குட்டி மீனாக இருக்குது. இங்கே பாருங்க ஐயா, இது என்ன என்ன மீன் ஐயா? அதுக்கு பாலையா நாரையா நகர? பேர்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கு. எங்கட ஊர்களில் இப்படி மீன்கள் வாரதும் இல்லை, கேள்விப்படுறதும் இல்லை. மௌனியா இங்கே பாருங்க, இதுதான் அந்த என்ன நகர. அப்படியே அப்புறம் 300 ரூபாய்க்கு போன பாறை வந்து இப்போ 1500 1200 அப்படின்னு சொல்லிட்டு அப்போ 1000 1200 மாறிட்டு.
1200 பாரு.
ஏன்னா அதுதான் கொஞ்சம் சேல் போகிறதால அதை டிமாண்ட் பண்ணிட்டோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம்
இது 400 என்ன 400 அப்படி.
ஓகே. ஆட்கள் இந்த இடத்துல நல்லா இருக்கு. அப்படியே பார்த்து கொண்டிருக்க எல்லா விஷயங்களையும் நடக்கிறது. இதில் வந்து என்ன இருக்கு? நண்டை பாருங்க. ஐயோ இந்த கடவுளே, இது பாருங்க பெரிய நண்டு. கையை கையை வச்ச வேண்டாம் சரி, ஆனால் ஒரு கால் மட்டும் தான் இருக்குது. அதால் இது இந்த பெருமதியே இல்லாமல் போய் எங்கே மாட்டுப்பட்ட நீ? இல்லை பாருங்க, ஒரு அண்ணா வந்து வலையை போட்டு அந்த தடி அடிக்கிறார். என்னத்துக்காக அப்படி அடிக்கிற விலைன்னு தான் தெரியல. இந்த வலையை ஏன் இப்படி அடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஊத்தா போகிறதுக்காக அப்படி அடிச்சு கொண்டிருக்கணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கழுகுகள் பறந்தா கழுகா பறந்துகள் சுற்றி கொண்டிருக்கு. ஒரு மீனை தூக்கி வெளியில் போடுறதை கண்டா காணும், அப்படியே வந்து தூக்கிட்டு போகுதுகள். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நேவி ஆஃபீஸர் ஒரு ஆள் நின்றவர். அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு இருக்கிறேன். அவர் வந்து பெரிய ஆள்கிட்ட ஒரு ஆள்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறாரு, இந்த இடத்துல ரோன் ஷாட் எடுக்கிறதுக்கு இந்த இடத்த மட்டும்தான் எடுக்கிறது கேட்டிருக்கேன். ஆனாலும் தர்றதுக்கு சான்ஸ் குறைவு, பார்ப்போம். என்றாலும் கூடுதலான சின்ன படியங்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்பாக்கள் தொழிலுக்கு போனால் படியங்களுக்கு வந்து கொஞ்சம் உதவி செய்யணும். ஜால பக்கங்களில் இவ்வளோ போட்டுகள் இருக்குது பாருங்க. இப்போ இந்த இடத்துல இதில் பாருங்க திருக்கு. இதில் இந்த முல்லை காணும் இல்லை, முல்லை எடுத்துட்டீங்களா? ஆ, உடைச்சிட்டீங்களா? ஓகே. எத்தனை கிலோ வரும் இது? 6-7 கிலோ வரும். சரி, இப்போ இந்த இடத்துல வந்து நேவி ஆஃபீஸர் நல்லவராக இருந்திருக்கா, அதால் வந்து நீங்கள் ட்ரோன் ஷாட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ நாங்கள் அந்த ஒரு சம்பவத்தை செய்வோம் இந்த இடத்துல.
இப்போ இதில் ரவுண்ட் ஷாட்டை பார்த்துருப்பீங்க, ஓரளவுக்கு எடுத்துருக்கிறேன்னு அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய அந்த பறந்துகள் பறக்கிறதால எடுக்கலாம் இருக்குது. ஏன்னா சில வேளை அடிபட்டு விழுந்துருமோ அப்படின்ட்டு. கடைசி வரைக்கும் நாங்கள் இப்போ என்ன மீன் வேண்டல, நண்டு என்னன்னு தெரியலை. பார்ப்போம். அண்ணாட்ட நண்டு இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதால் வந்து நாங்கள் இங்கால நிறைய வாடிகள் இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாகவே அப்படி அந்த நேவி கேம்ப் வரைக்கும் ஃபுல்லாகவே வாடிகள். அண்ணா உங்கள்கிட்ட நண்டு இருக்குது, எங்களுக்கு ஒரு வீட்டை கொண்டு போகிறது கொஞ்சம் தாங்க, எடுக்கலாமா?
வந்து விலை தான் பிரச்சனை இல்லை.
இருக்குது விலையண்டே எவ்வளோ கூட சொல்லாதீங்க. அண்ணாக்களை இப்போ தட்டிட்டு தர்றேன்னு சொல்லியிருக்கணும் கொஞ்சம். அதோட வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த போட்டுகளுக்கு முன்னுக்கே பாருங்க நிறைய சங்குகள், மற்றது கடல் சிப்பி, கடல் இது என்ன பேர், மத்தன்னு சொல்கிறது, நட்சத்திரம் சொல்கிறது.
நட்சத்திரம்.
தொடலாமா? செத்துட்டு அதெல்லாம். ஆனால் இந்த இதெல்லாம் பாருங்க, இதுக்குள்ளே ஏதோ ஒன்று உயிரோடு இருக்குது. இந்த இதெல்லாம் உயிரோட தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஒன்று ஒன்று வித்தியாசமாக இருக்குது. இந்த இஞ்சால சைட்டில் இந்த சங்குகள் வந்து கூடுதலாக இருக்குது. இப்போ இந்த பக்கத்து போட்டுக்கு வந்துட்டோம். இதில் சின்ன நண்டுகள் இருக்குது, பார்த்து தாருன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே வேறு இந்த நச்சுத்தன்மை மாதிரி வருது இல்லைடா, பபுள்ஸ் மாதிரி. அது தொட்டால் கையெல்லாம் வந்து ரஃப் ஆயிரும், வேணா அவிஞ்சு போயிடும். அதோட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வளர்ப்புற என்ன முழு சந்திரன் தெரிகிற நாள், இந்த நாளில் வந்து நண்டுகள் சதையோட இருக்காது அப்படின்னு சொல்லிடணும். ஆனால் வந்து இந்த நண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிடணும். இந்த இதில் இருக்கிற அந்த நண்டு மட்டும் இருக்காண்டுடும். இப்படி ஒவ்வொரு ஒரு நண்டுகள். ஆனால் இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது என்ன நண்டு?
12.
பன்னெண்டா? சா நீ ஒரு பயங்கர மண்டை காயடா, எங்கேருந்து வந்திருக்க? அண்ணாக்களோட கதை கேட்கல நிறைய விஷயங்கள் சொன்னவேல். என்னென்னு பார்த்தீங்கன்னா இவையில் இப்போ இந்த இவையில் வந்து தொழில் செய்யணும் இந்த போட்டில். அப்போ ஒரு குறிப்பிட்ட நண்டு பிடிக்கணுமெண்டா அதில் 3ல் 2 பங்கு இவையில் எடுத்துக்கொள்ள வேணும். ஒரு பங்கு இந்த போட்டுன்ற உரிமை. மற்றது மண்ணெண்ணெய்க்கெல்லாம் இதாகும். என்ன
தோலில் கழிச்சிட்டு
மற்றது மண்ணெண்ணெய் எவ்வளோ முடியும்? ஒரு 10 லிட்டர் 15 லிட்டர் 15 லிட்டர் கிட்ட முடியும்னு சொல்லினா.
15.
சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா ஒரு மாதிரி நண்டு தந்துட்டோம். நண்டோட சேர்த்து திருக்கையும் தந்திருக்கணும். இதான் 1000 ரூபாய்க்கு இவ்வளோ நண்டு தந்திருக்கணும். ஒரு கிலோ குத்து மதிப்பில் தந்திருக்கணும். அங்கால பக்கத்தில் மீன் ஏலங்கள் முடிஞ்சாலும் இஞ்சால வந்து கருவாடு இஞ்சால செய்யணும் கூடுதலாக. ஐயாக்கள் எல்லாம் இதில் பாருங்க, பெரிய பெரிய இதுலலாம் இருக்குது. ஐயா என்னென்ன கருவாடுகள் போடுறேனுங்களே?
கட்டா திருக்க சிறையா எல்லாம் எல்லாம் ஐயா வரைக்கும் நாங்களாம் தான் ஏற்றிட்டு வந்தோம். நாங்கள் காரில் ஐயா வேலை நடக்குது. என்ன மாதிரி இருந்தது இந்த மீன் சந்தை அனுபவம்?
நல்லா தான் இருந்து.
இப்படி பார்த்துருக்கியா அங்கேயா?
இல்லை.
சரி, இவ்வளோ காலம் இருக்கிறீங்க, இஞ்சால பக்கம் வந்து பார்த்தது இல்லை, துணுக்காயில் இருக்கிறேன். சரி, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்றாம்பிட்டி மீன் சந்தையில் வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத பார்த்துருப்போம். உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது. கட்டாயம் நீங்கள் முல்லைத்தீவு சைட்டு ட்ரிப் படிக்கிறீங்கன்னா அப்படி அப்புறம் வந்து இங்கே நீங்கள் எல்லாத்தையுமே வேண்டிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ தான் ஒரு காரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.